ஹாய், ஹலோ, வணக்கம். ஒரு நல்ல விஷயம். பணம் பெருசல்ல, மனுஷனுங்க தான் முக்கியம். இரண்டாவது, எந்த குலத்திலும் பிறந்தா என்ன, இரண்டுமே ஒன்றுதான். மூன்று, பொய் சொல்லாதே, அஷ்டதரித்திரம். இதையெல்லாம் நாம் இன்னொருவருக்கு சொல்வதற்கு மட்டும் நன்றாக இருக்கும். வாஸ்தவத்துக்குள் வந்தால் பணம், பணமில்லாதவன் சம்பாதிப்பதற்கு தெரியாதவன் சொல்லும் கதை. ஆ பணத்தது என்ன இருக்கு, இன்னைக்கு வரும் நாளைக்கு போகும், நாலு பேர் வேணும் இல்லையா? ஆனால் பணம் எங்குமே போகாது. அந்த நாலு பேர் வேண்டுமென்றாலும் உன்னை பார்த்து வரமாட்டாங்க, உன்கிட்ட இருக்கும் டப்பு பார்த்து தான் வருவாங்க. இந்த மனிதர்களே அவசரத்துக்கேத்தது போல் மாறி விடுவார்கள். அந்த பணம் மட்டும் உன்னிடம் இருந்தால் நீ போக சொன்னாலும் போக மாட்டார்கள். இரண்டாவது, உன்னை பெத்த தாயும் ஒரு பெண்தான். அந்த பெண்ணும் வம்சத்தை வளருவதற்காக ஒரு ஆண் பிள்ளை வேண்டும் என்று நினைப்பாள். தந்தை எவ்வளவு சம்பாதித்தாலும் நமக்கென்று ஒரு வாரிசு இல்லையே என்று நினைப்பான். பிறகு மூன்றாவது, பொய். பொய் சொல்வது பரமதரித்திரம் என்பார்கள். ஆனால் ஒரு அவசரத்துக்கு பொய்யை சொல்லவில்லை என்றால் சிலர் வாழ்க்கை நாசனம் ஆகிவிடும். ஆனா இருபத்தி நான்கு மணி நேரமும் பொய்யே சொன்னால் ஏதோ ஒரு நாள் உண்மையை சொன்னாலும் உன்னை மக்கள் நம்ப மாட்டார்கள். அதனால குருக்ஷேத்திர போரில் அவசரத்துக்காக தர்மராஜன் போல் பொய்யை சொன்னாலும் தர்மம் தான். அதாவது மக்களுடைய நலனுக்காக அரசரும் பொய்யை சொல்லலாம் நண்பா, சொந்த ஆதாயத்துக்காக அல்ல. தெரிந்து கொள்.